ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குலதேவதா துணை கொண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆகஸ்ட் மாதத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் இருக்க, அடுத்ததாக கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு, சனி வந்து வக்கரம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முழுமையாக இந்த வீடியோவில் நான் சில விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பன்னிரெண்டு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், இது மாறாது, இந்த ராசிகளுக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், என்னென்ன பாசிட்டிவ், என்னென்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதில் முக்கியமான சில பரிகாரங்களோடு சில ஸ்லோகங்களோடு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வராங்க, அப்போ தான் உங்களுடைய சந்தேகங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அதை அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சில மாறுதல்கள் வரலாம். ஆனால் இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்குமே இது பொதுவான பலன்கள். வெள்ள இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், மேஷ ராசின்னு இப்படி தான் இருக்கும். சில பேருக்கு இந்த பொது பலன்களே எல்லாருக்கும் பொருந்தின மாதிரி இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் எனக்கு டைரெக்டாக கால் பண்ணி சொல்லுவாங்க, சுவாமி நீங்கள் சொல்லக்கூடிய நேர்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, நேர்லேயே எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரில் இருந்து நேரடியாக வந்து சுவாமி நீங்கள் சொன்ன அப்போல நீ எனக்கே சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. சில பேருக்கு மாறி கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு சார் சுவாமி நான் இந்த டைமில் நான் உங்ககிட்ட வீடியோ காலில் பேசுகிறேன், நார்மல் காலில் உங்ககிட்ட பேசுகிறேன், ஸோ நான் இதை இதெல்லாம் நான் என் ஜாதகப்படி நான் கேட்க விரும்புகிறேன், எதிர்கால வாழ்க்கை இதுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டெல்லாம் எனக்கு எப்படி இருக்கும், நான் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கணும், என்னுடைய மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், உத்தியோகம், என்னுடைய சொந்த தொழில் எல்லாமே எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க மகர ராசி நேயர்களை, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கஷ்டங்கள் கடந்து போகும் நேரம் இது. கெட்ட யோகம் முடிவுக்கு வரும் யோகம் இது. கெட்ட விஷயங்கள் போகும், கவலைப்படாதீங்க. கெட்ட யோகங்கள் முடிவுக்கு வரும், ஸோ கவலைப்படாதீங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்.
வேலை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பழைய வேலை மீண்டும் கிடைக்க வாய்ப்பு. சில பேருக்கு நான் வேலையை விட்டு நான் போயிட்டேன், என்னை அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் மன உளைச்சலாக இருப்பாங்க. அந்த பழைய வேலை போய் அது அதே வேலையை திரும்ப பெரு சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு நிறையா இருக்குது. குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா குழந்தைகளின் மூலமாக சந்தோஷங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, பெரியோர்களுடைய ஆசி, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான குதூகலமான நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள், ஆடை ஆபரண சேர்க்கை, ஏதாவது ஒரு தங்கம் வாங்குறது, ஒரு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் யோகமாக இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய கை கொடுக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிறைய நல்ல சிறப்பாக இருக்கும். திருவோண நட்சத்திரம் மகர ராசி சிறப்பாக இருக்கும். உத்திராட நட்சத்திரம் மகர ராசி கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் சரியாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. அதே போல் தொழில் வழி அப்படின்னு எடுத்துக்கும் போது தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல விற்பனை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிறைய தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக உண்டு. தொழில் விஷயத்தில் அகலக்கால் வைக்காதீங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. உறவினர்கள் வழி ஒரு ஒரு வழி சொத்து பிரச்சனை தீரும். உறவினர் வழி ஒரு சொத்து பிரச்சனை தீரும். அதனால் அதில் கவலைப்படாதீங்க. இப்போ சொன்ன ஒரு வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வழக்கில் நல்ல ஒரு செய்திகள் வரும். குடும்ப வழக்கு அப்படின்னு சொல்லும்போது விவாகரத்து சம்பந்தமான வழக்கில் ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் நல்ல சிறப்பாக இருப்பாங்க. அதே போல் உங்களுடைய கர்மா பலன் குறைய நீங்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அம்மா அப்படிங்கிறத அந்த ஒரு ஸ்தானத்துக்கு நீங்கள் நிறைய மரியாதை கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் பார்த்து சில விஷயங்கள் பண்ணணும். முடி தோல் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு உடல் உபாதைகள், அதாவது உடல்நிலை பாதிப்பு, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சரீர உபாதைகள், அதாவது உடம்பு வலி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் சில பேருக்கு இருக்கும். சில பேர் முடிஞ்ச அளவுக்கு பசுக்கு ஏதாவது உங்கள் கையினால் வாழைப்பழம், அகத்திக்கீரை, உங்களால் முடிஞ்சதை பசுக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண்கள் நான்கு. அதே போல் அதிர்ஷ்டமான கடவுள் அப்படின்னு எடுத்தோம்னா ரெண்டு சுவாமி எடுத்துக்கலாம். ஒன்று விநாயகர் பெருமான் எடுத்துக்கலாம், இன்னொன்று வந்து மகாவிஷ்ணு எடுத்துக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமானது. உங்களுடைய அதிர்ஷ்டமான ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லுவாங்க. பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய வரும். நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா சுயநல நண்பர்களால் பாதிப்பு. இது நான் சொல்லணுங்கிறது இல்லை, இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு விஷயம் இது. அதனால் இந்த நண்பர்கள் அப்படிங்கும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக அவங்கக்கிட்ட நடந்துக்கிறது நல்லது. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தொழில் வேலை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனத்தோட என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சில விஷயங்கள் நீங்கள் பார்த்து செஞ்சுங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிப்படி சிறப்பாக இருக்கும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வரும். கொடுத்த கடன் சில பேருக்கு திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தில் கொடுத்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப வரத்துக்கோ அது அது விஷயமா கொஞ்சமாவது ஓரளவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது சாதகமான வாரமாக இருக்கும். பெண்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வேலை பளு, வேலை சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணினாலும் பெண்கள் எச்சரிக்கையாக செய்ய வேண்டும். ஆண் நண்பர்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ரொம்ப கவனம் தேவை. உங்களுடைய ரிலேஷன்ஸ் சம்பந்தமான விஷயங்களை கவனம் தேவை. உங்கள் கணவர் வழி ரிலேஷன்ஸ் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் வரும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது டைம் கிடைக்கும்போது, உங்களுடைய ராசிக்கு நேரம் கிடைக்கும்போது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத போய் பண்ணிட்டு வாங்க. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எப்பயாவது டைம் கிடைக்கும்போது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அல்லது சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கிறது கிட்டக்க தான் சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இந்த மகர ராசிக்கு பொறுத்தளவுக்கு அமையும். எதுக்காக சொல்கிறேன்னா, மகர ராசி பொறுத்தளவுக்கு சில சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு இந்த இந்த இது இந்த சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு சில பேருக்கு நிறைய சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னு கேட்டால் நேர்த்தி, நுட்பம், வெற்றி இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தவறான நம்பிக்கைகள் நாணயத்தை தலைகீழாக்கும் சில நேரத்தில். அதனால் கொஞ்சம் க கவனமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எப்போதுமே சமநிலை கொண்டவர்கள், சூழ்நிலையை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள். அதுக்கு கரெக்டாக இருங்க. ஆனால் அதே சமயத்தில் மனம் குழம்பும் முடிவுகள் எடுக்காதீங்க. மனத்தை மனசு ரொம்ப குழப்ப ரொம்ப குழப்பமாக இருக்கா, எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க, எந்த ஒரு முடிவும் தீர்மானிக்காதீங்க. ஸோ பொறுமையாக இருந்து எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு விஷயமா சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வரும். மகர ராசி பொறுத்தளவுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். உங்களால் என்னால் இப்போ சட்டநாதர் கோவிலுக்கோ வைத்தீஸ்வரன் கோவிலுக்கோ என்னால் போக முடியல, என்னால் சில கோவிலில் போய் என்னால் வழிபாடு பண்ண முடியல, வேலைக்கு போயிட்டு வரதுக்கே எனக்கு டைம் சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் காலபைரவர் உங்கள் வீட்டு பக்கத்திலே காலபைரவர் ஆஞ்சநேயர் இருந்துன்னு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். அரளி புஷ்பம், அதே போல் துளசி, இதெல்லாம் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு மிகுந்த சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம்னா இப்படியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு சிறப்பு, இந்த இதெல்லாம் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அந்த வழியை கரெக்டாக நீங்கள் பேஸ் பண்ணி போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.